Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் Niviya Food Makerல ரெண்டு வகையான சத்தான டிஃபன் ரெசிபி பார்க்கலாங்க. ஒன்று முருங்கைக்கீரை தோசை, இன்னொன்று வந்து ragi idli. ரெண்டுமே சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் வாங்க, நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோ எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு முருங்கைக்கீரை எடுத்து நல்லா சுத்தம் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு ஒரு காஞ்ச மிளகாயை உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் குருமிளகு, ஒரு 2 சின்னதாக பூண்டு பற்கள், அதே மாதிரி ஒரு 10 சின்ன வெங்காயம், ஒரு துண்டு அளவுக்கு இஞ்சி உடச்சிட்டு போட்டுக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து கொஞ்ச நேரம் ஒரு பாதி அளவுக்கு வதங்குற அளவுக்கு கொஞ்சம் கலந்து விடுங்க. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம கீரை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம், சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரையில் நிறையவே இரும்பு சத்து, நோய் எதிர்ப்பு சக்தியெல்லாம் இருக்குது. அதை வந்து குழந்தைங்க சாப்பிட அவாய்ட் பண்ணாங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் தோசையாக பண்ணி கொடுக்கலாம். இதை நல்லா வதக்கி விட்டுருங்க. கொஞ்சம் கீரை வதங்கினதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம இதை வந்து மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். கீரை ரொம்ப நேரம் வேக விட்டுறாதீங்க. அந்த ஃப்ளேவர் நமக்கு போயிட்டு கசப்புத்தன்மை வந்துடும், அப்போ நல்லா இருக்காது. இதை நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு ரெடியாக இருக்குது. இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கோதுமை மாவில் செஞ்சு காமிக்கிறேன். நிறைய பேர் டயட் இருக்கவங்க, இல்லை வந்து சுகர் உடம்புல சக்கரை வியாதி இருக்கிறவங்க, அவங்கெல்லாம் வந்து அரிசி மாவு எடுத்துக்க மாட்டாங்க. அப்போ கோதுமை மாவில் செய்கிறது ரொம்ப நல்லது. இப்போ நீங்கள் குழந்தைங்களுக்கு செய்கிறீங்க வீட்டில், இல்லை நார்மலாக உடம்புல எந்த ப்ராப்ளம் இல்லை, நாங்கள் அரிசி சாப்பிட்லாம் அப்படின்னு நினைக்கிறவங்க வீட்டில் இருக்கிற இட்லி மாவுலேயே நீங்கள் இந்த மாதிரி அரைச்சிட்டு சேர்த்துட்டு கலந்து குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். இப்போ இதை வந்து சேர்த்ததுக்கப்புறமா நல்லா வந்து கலந்துக்கலாம். நான் வந்து இப்போ கீரை வதக்கும் போதே கல் உப்பு சேர்த்து நல்லா வதக்கிட்டேன். அது சொல்கிறதுக்கு மறந்துட்டேன். இப்போ நம்ம வந்து அதனால் நீங்கள் மாவில் எக்ஸ்ட்ரா உப்பு போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நல்லா கலந்துட்டு டேஸ்ட் பாருங்கள். உப்பு வேணும்னா மட்டும் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா நம்ம தோசை மாவு பக்குவத்துக்கு கலந்துக்கலாம். இப்போ நம்ம அதில் வந்து கோதுமை மாவில் பண்ணுறதுனால ரொம்ப தண்ணியாக கரைச்சிடாமல் ஓரளவுக்கு நமக்கு மாவு இருக்கணும். அது எந்த பக்குவங்கிறது நான் சொல்கிறேன். ஆனால் அதுக்கு முன்னாடி கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் எல்லாமே நல்லா ஈவனாக நல்லா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டால் தான் நமக்கு தோசை வந்து நம்ம நல்லா மெல்லிசாக நம்மளால் சுட்டு எடுக்க முடியும். இப்போ இந்த அளவுக்கு மாவு நல்லா கலந்தாச்சு. தோசைக்கல் நல்லா சூடாக இருக்குது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாவோட அந்த திக்னஸ் தெரிஞ்சிருக்கும். சேர்த்துட்டு நல்லா உங்களுக்கு என்ன சைஸுக்கு வேணுமோ, சின்னதாகவோ பெருசாகவோ நீங்கள் தோசை எப்போவும் செய்கிற மாதிரி செஞ்சுக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நெய் இல்லைனா நல்லெண்ணெய் சேர்த்து நீங்கள் மேலே வந்து ஒரு சைடு வந்ததுக்கப்புறமா நல்லா திருப்பி விட்டு நீங்கள் தோசையை ரெண்டு சைடும் வேக வச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த தோசை. நார்மலான தோசைகளுக்கு எப்படி நம்ம கார சட்னி, தேங்காய் சட்னி, சாம்பார்லாம் சாப்பிட்றோமோ அதே மாதிரி இதுக்கும் வச்சு சாப்பிட்லாம். உங்களுக்கு வந்து தோசை சாப்பிடும்போது எந்த டிஃப்ரென்ஸும் தெரியாது. கீரை கலந்துருக்கு அப்படிங்கிறது கண்டிப்பாக தெரியாது.
நமக்கு அதுதான் வேணும். நம்ம வாசனையாக இருக்கணும், சத்தாகவும் இருக்கணும். நம்ம குழந்தைங்களுக்கு வந்து நமக்கு உடம்புல அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய சத்துக்கள் கிடைக்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். இப்போ தோசை ரெடி ஆயிடுச்சு. இது கூட உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சாம்பார் சட்னி வச்சு சாப்பிடுங்க. காலையில் இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான ஒரு டிஃபன் எடுக்கும்போது அன்னைக்கு ஃபுல்லாகவே நமக்கு உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். அடிக்கடி இது சாப்பிட முடியலனாலும் ஒரு வாரத்தில் 2-3 தடவை நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இப்போ தோசை எப்படி செஞ்சாச்சு, இது சாஃப்டாக இருக்குமா இல்லை எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். தோசை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே மடக்கி ஒரு கைக்குள்ளே வச்சுக்கலாங்க. அந்த அளவுக்கு தோசை சாஃப்ட்னஸ் இருக்கும். இது கோதுமை மாவில் செஞ்சதுனால இப்படி இருக்குன்னு நினைக்க வேண்டாம். நார்மலாக அரிசி மாவில் செஞ்சாலுமே இதே மாதிரி ஒரு சாஃப்ட்னஸ் தோசை இருக்கும். அப்போ வந்து தோசை வந்து நல்லா சாஃப்டாக இருந்தால் தான் சில பேருக்கு சாப்பிட பிடிக்கும். தோசை நல்லாவும் இருக்குது, சத்தாகவும் இருக்குது. மறக்காமல் செஞ்சு பாருங்கள். அடுத்து நம்ம இட்லி பண்ணுறதுக்கு இப்போ ஒரு பாத்திரத்தில் இந்த கிளாஸ், நான் வந்து நார்மலாக எங்கள் வீட்டில் இருக்கிற கிளாஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் வீட்டில் எந்த சைஸ் கிளாஸ் கப்பு எது இருக்கோ அதில் 2 கப் அளவுக்கு ராகி அளந்து போட்டுக்கோங்க. அதே மாதிரி 3/4 கப் அளவுக்கு வீட்டில் சாதம் வடிக்கிற அரிசி நான் சேர்த்துக்கிட்டேன். அதே கிளாஸில் ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு உளுந்து சேர்த்துட்டேன். அவல் வந்து ஒரு 3 ஸ்பூன் எடுத்திருக்கேன். லாஸ்ட் நம்ம அரைக்கும் போது மட்டும் தண்ணி சேர்த்துட்டு அரைச்சிக்கலாம். அது இப்போவே நம்ம ஊற வைக்க வேண்டாம். இப்போ தண்ணி சேர்த்து இதை ஒரு 6லேருந்து 7 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். உளுந்து ஒரு 2லேருந்து 3 மணி நேரம் ஊறினாலே போதும். இப்போ ரெண்டுமே நல்லா ஊறட்டும். இது வந்து ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, நல்லா கம்ப்ளீட்டாக தண்ணி சேர்த்து ஒரு தடவை தண்ணியை கீழே கொட்டிட்டு மறுபடியும் தண்ணி சேர்த்து ஊற வச்சிங்க அப்படின்னா நம்ம செய்கிற இட்லி வந்து இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும். அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ உளுந்து நல்லா ஊறிடுச்சு. நான் ஃபஸ்ட்டு உளுந்து வந்து கிரைண்டரில் போட்டுக்கிறேன். போட்டு நீங்கள் அரைச்சிட்டு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு 3 இயர்ஸ்க்கு அப்புறமா நீங்கள் ராகி நல்லா ஊறிடுச்சு அப்படின்னா நீங்கள் அதை அரைச்சிக்கலாம். இல்லைன்னா ஒரே டைம் தாங்க எங்களுக்கு அரைக்க டைம் இருக்கும் அப்படின்னா ஒரு 3 மணி நேரம் ஆனதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருங்க. இல்லைன்னா அந்த ஒரு உளுந்துலேருந்து ஒரு ஸ்மெல் வரும். இப்போ உளுந்து அரைச்சிட்டோம் அப்படின்னா ராகி ஒரு 6 to 7 மணி நேரம் நல்லா ஊறிடும். அப்போ தாங்க அரைச்சா நல்லா வந்து சீக்கிரம் அரைப்படும். இப்போ இதையுமே கிரைண்டரில் சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து நம்ம இட்லி மாவுலாம் எப்படி அரைப்போமோ அதே மாதிரி அரைச்சிக்கலாம். நீங்கள் கல் உப்பு போட்டு அரைக்கிறவங்களா இருந்தால் மாவு அரைக்கும் போதே சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா லாஸ்ட்டு மாவில் வந்து போட்டுக்கலாம். இப்போ மாவெல்லாம் அரைச்சி நல்லா ஒரு கெட்டியான இட்லி மாவு பக்குவத்துக்கு நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நான் வந்து இதில் நைஸ் உப்பு தான், சால்ட் தான் சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா கரைச்சிக்கலாம். நைட்டு இப்போ நான் மாவு கரைக்கும் போது நைட்டு 8 மணி, 8 மணிக்கு கரைச்சி வச்சுட்டு காலையில் நம்ம 8 மணிக்கு தான் நம்ம இட்லி ஊற்ற போகிறோம். அப்போ மாவு எவ்வளோ சாஃப்டாக ஊறி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அப்போ தான் நம்ம செய்கிற இட்லி நல்லா பஞ்சு மாதிரி வரும். இதே மாவில் நீங்கள் தோசையும் ஊற்றி எடுக்கலாம், பணியாரமும் ஊற்றி எடுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நான் அந்த மாதிரி மாவு கரைச்சிட்டு ஒரு காலையில் 8 மணிக்கு ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். எவ்வளோ சூப்பராக நல்லா உப்பிட்டு வந்திருக்குன்னு. ராகியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் மாவு புளிக்கணும். அப்போ தான் வந்து அந்த ஒரு சாஃப்ட்னஸ் நமக்கு வரும், நம்ம செய்கிற இட்லியாக இருந்தாலும் தோசையாக இருந்தாலும். இப்போ நம்ம இதை இட்லி தான் ஊற்றிக்க போகிறோம். மாவு எவ்வளோ நல்லா அப்படியே வந்து புசு புசுன்னு வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்படி தான் இருக்கணும். இப்போ இந்த அளவுக்கு நம்ம நான் வந்து துணி விரித்து தாங்க இட்லி பண்ணுவேன். நீங்கள் எந்த மெத்தடில் நீங்கள் வீட்டில் இட்லி பண்ணுவீங்களோ அந்த மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இட்லி ஊற்றிட்டு இப்போ தண்ணி சேர்த்து நல்லா பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். அதில் சேர்த்துட்டு ஒரு 3 to 4 minutes வந்து நல்லா வேக வச்சுட்டு நாம் வந்து எடுத்து பார்க்க போகிறோம். இட்லி வந்து துணியில் ஒட்டாமல் நமக்கு சாஃப்டாக வந்தால் தான் நமக்கு பார்க்குறதுக்கு அந்த இட்லி சேஃபும் நல்லாயிருக்கும். நல்லா ஒரு சாஃப்ட்னஸ் இருக்கணும். நமக்கு களிக்களியாக இருந்தால் சாப்பிட முடியாது இல்லையா? அதனால் இப்போ வேக வச்சுட்டு கம்ப்ளீட்டாக எடுத்ததுக்கப்புறம் பாருங்கள், மேலே லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு நான் துணி எடுக்கிறேன். கொஞ்சமாக லேசாக ஒரு பிசுறு தான் அதில் ஒட்டிட்டு வரதை தவிர இட்லி வந்து நமக்கு எந்த சைஸுக்கு இருக்கணுமோ அந்த சைஸுக்கு இருக்குது. அவ்வளோ ஒரு பார்க்குறதுக்கும் சரி நல்லா சாஃப்ட்னஸாக இருக்குது இந்த இட்லி. மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இப்போ நம்ம இது கூட உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சட்னி, சாம்பார், குழம்பு வச்சு சாப்பிட்டுக்கலாங்க. ரொம்ப ஒரு சூப்பரான காலையில் சாப்பிட்றதுக்கு ஒரு ஹெல்த்தியான டிஃபனாக இருக்கும். குழந்தைங்க ராகியில் வந்து அவாய்ட் பண்ணுவாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி எப்படியாவது ஒரு இட்லியோ தோசையோ புட்டோ ஏதோ ஒன்று பண்ணி பண்ணி கொடுங்க. ஏன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. ராகிலே நிறைய நல்ல சத்துக்கள் இருக்குது. இப்போது இந்த ரெண்டு ரெசிபியுமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துட்டுருக்கும். அப்படின்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணாதான் நோட்டிஃபிகேஷனில் வரும், அதையும் மறந்துடாதீங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்க்குறது மட்டும் இல்லாமல் நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இது எல்லாமே வீட்டில் ஒரு ஈஸியாக பண்ணக்கூடியதான். புதுசாக சமையல் பண்ணுறவங்க கூட இதை பண்ணிடலாம். அடிக்கடி ஒரே மாதிரியான சாப்பாடு சாப்பிடாம டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிடுங்க. நெக்ஸ்ட் ரெசிபியில் மீட் பண்ணுறேன். Okay friends, bye.